Rajinikanth, Nagapattinam. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினத்தில் மாவட்ட ஆட்சியரகத்தில் கல்வி வளர் கடல் நாகை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ப்ரோக்ராம் நடந்துச்சு. இந்த நிகழ்வோட முக்கியத்துவம் என்னன்னா, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குவது தான் இந்த நிகழ்வோட முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்துச்சு. இதுக்கு வந்து தமிழகத்திலேருந்து பல்வேறு இடத்துல உள்ள என்ஜிஓக்களை அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் சென்னையில் இயங்கக்கூடிய எம்என் காயத்ரி சேரிட்டிஸ் என்ற அமைப்பிற்கு சார்பாக இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டேன். உண்மையில் இந்த நிகழ்வு வந்து புதுசாக புதுமையான நிகழ்வு. நாகப்பட்டினத்தில் மட்டும்தான் இதை புதுசாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தோம். வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரியுது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடக்கலை. Nagapattinam மாவட்ட ஆட்சியரகத்தில் அந்த Nagapattinam மாவட்ட ஆட்சியர் அவர்களால் தான் இது நடத்தப்பட்டிருக்கு. மிக பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. ஏறத்தாழ சுமார் 300க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. என்ஜிஓக்களும் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட என்ஜிஓக்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து அவங்க என்ன படிக்கலாம் என்ற ஆலோசனை இதில் கொடுக்கப்பட்டுச்சு. மேலும் அவங்களுக்கு படிப்பதற்கு தேவையான உதவிகள் வந்தவங்க அனைவருக்குமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும்னு இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நாகப்பட்டினத்தில் இப்படி ஒரு நிகழ்வு வந்து இது புதுமையாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்ட என்ஜிஓ எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ நாங்கள் என்ஜிஓ சார்பாக ஒரு மாணவர்களுக்கு உதவி பண்ணணும்னா அவர்களை வந்து எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க, நாங்கள் தான் தேடி அலைஞ்சு அதை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். இதுக்கான வாலண்டியர்ஸ் வச்சுலாம் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஆன்லைனில் பதிவு பண்ணி கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி மாவட்ட நிர்வாகமே நமது ஊரில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், கல்வி எவ்வளோ முக்கியத்துவம் தேவைப்படுறத சொல்லி அவங்க எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடி உட்கார வச்சாங்க. நம்ம ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிட்டு நம்ம ஈஸியாக நம்மளோட என்ஜிஓக்களை அவங்கள இணைக்க முடிஞ்சிச்சு. இது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதற்காக இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு எங்கள் என்ஜிஓ சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.